இன்றைய தமிழரசு கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அந்த கட்சியினுடைய தலைவரான சிவஞானம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியினுடைய சார்பாக தலைவராக அவர் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். நாங்கள் அந்த கோரிக்கையை எங்களுடைய கட்சி மட்டத்தில் கலந்துரையாடி நாங்கள் அந்த முடிவை விரைவில் அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறோம்.
உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, பிரபாகரன் வந்து போத வஸ்து வியாபாரத்தில் ஈடுபட்டது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எல்லாம் மறைக்கலாம்.
හරි, සීතරම් මහත්මයා.
ஆனபடியா பொய்யான இதுகளை வந்து இங்க சபைக்கு விட வேண்டாம்.
Honorable Sritharan.
என்னுடைய நேரத்தை கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, தயவு செய்து என்னுடைய நேரத்தில் என்ன பேச விடுங்கள். நான் அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்குற கையாள் அல்ல. அல்ல அரசாங்கத்துக்கு நின்று நான் என்னுடைய பதவிகளுக்காகவோ அல்ல அரசாங்கத்திடமிருந்து கால் கழுவி பிழைப்பதற்காகவோ நான் வரவில்லை. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த இடத்திலே அந்த காலகட்டம் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஒரு தேசிய விடுதலைக்காக ஒரு இனம் போராடி கொண்டிருந்தது. அந்த யுத்தம் நடந்த பொழுது அரசாங்கம் தான் திட்டமிட்டு அனுப்பவில்லை. பொருளாதார தடைகளை அரசாங்கம் தான் விதித்திருந்தது.
Honorable Sritharan,
ஆகவே தயவு செய்து இந்த இடத்திலே என்னை பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும்.
you wind up. Honorable Sritharan, you wind up.
நான் 2009ஆம் ஆண்டுக்கு முதல் வடக்கிலே யாராவது போதை வஸ்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? அவர் போதை வஸ்துக்காக உட்கொண்டதாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? கஞ்சா என்கிற சொல் வடக்கு கிழக்கிலே 2009க்கு முதல் இருந்திருக்கிறதா? இது யார் கொண்டு வந்தார்கள்? இது யாரால் நடைபெறுகிறது? இவ்வளவு படை இருக்கிற பொழுது, ராணுவம், போலீஸ், கடற்படை, விமானப்படை இருக்கிற பொழுது எவ்வாறு அங்கு இவ்வளவும் வந்து சேர்கிறது? இதற்கான காரணம் என்ன? ஆகவே ஒரு இனம் எவ்வாறு அழிக்கப்படுகிறது? அதை கொண்டு வந்தவர்களே இன்னொரு வகையாக சொல்லுகிறார்கள், தமிழ் அரசியல்வாதிகள் இதனை கேட்பதில்லை என்று. நாங்கள் எத்தனை தடவைகள் உங்களிடம் இந்த விடயங்களை முன்வைத்திருக்கிறோம், எத்தனை தடவைகள் இதே பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். நாங்கள் இந்த போதைக்கு எதிரானவர்கள், போதை வஸ்துக்கள் பாவனைக்கு எதிரானவர்கள், இதனை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள். விடுதலை புலிகளுடைய ஆட்சியில் அந்த மண் இருந்த பொழுது யாராவது ஒரு நபர் ஒரு போதை வஸ்துக்கு அடிமையாக இருந்தவர் என்ற சொல்லை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? அல்லது ஒரு கஞ்சா என்கிற விடயம் வந்ததாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆகவே நீங்கள் கொஞ்சம் போங்க, அமைதியா இருங்க, நாங்க பேசினா நீங்க பேசுவோம். ஆகவே இவ்வளவு விடயங்களும் நடந்த இந்த நாட்டிலே நீங்கள் இப்பொழுது மட்டும் ஏன் இந்த போதை வஸ்து பற்றி பேசுகிறீர்கள்? இந்த போதை வஸ்து யார் கொண்டு வருகிறார்கள்?